Kanyakumari மாவட்ட ஆட்சியரிடம் அகில இந்திய மீனவர் சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. தாது மணல் எடுப்பது குறித்த கருத்து கேட்பு கூட்டத்தை ஒத்திவைப்பு நாடகத்தை நடத்தும் அரசு முழுவதுமாக தடை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அகில இந்திய மீனவர் சங்கம் சார்பில் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தேசிய தலைவர் அண்டன் கோமஸ் தலைமையில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, மத்திய அரசுக்கு சொந்தமான அரிய வகை மணல் ஆலை மணவாளங்குறிச்சி பகுதியில் இயங்கி வருகிறது. இந்நிலையில் தற்போது கிள்ளியூர் தாலுகாவிற்குட்பட்ட கீழ்மிடாலம், மிடாலம், இணையம் புத்தன்துறை, ஏழு தேசம், கொல்லங்கோடு ஆகிய கிராமங்களில் புதிதாக அணு கனிம சுரங்கங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் மேற்கொண்ட மாவட்டத்தில் கடற்கரை கிராமங்களில் ஏற்கனவே செயல்படுத்தி வரும் அணு கனிம சுரங்கங்கள் பணி காரணமாக மாவட்டத்தில் நோயாளிகள், குறிப்பாக கேன்சர் நோயாளிகள் அதிகரித்து வருகின்றனர். மேலும் கடல் அரிப்புக்கு முக்கிய காரணமான இந்த திட்டம் விளங்குகிறது. சுனாமி கூட இதனால் ஏற்பட்டுள்ளது என்ற அச்சம் உள்ளது. இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அக்டோபர் ஒன்றாம் தேதி நடைபெற இருந்த கருத்து கேட்பு கூட்டத்தை மாவட்ட ஆட்சியர் ஒத்திவைத்துள்ளார். இந்த ஒத்திவைப்பு என்பது கண்துடைப்பாகவே உள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் அங்கிருந்து மத்திய அரசுக்கு சொந்தமான ஆலையை இழுத்து மூட வேண்டும் என மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவித்துள்ளனர்.
ஐஆர்இஎல் கம்பெனியுடைய ஏற்கனவே அவர்கள் பண்ணிய நாசமெல்லாம் இந்த நாடே அறியும். இந்த ஐஆர்இஎல் கதிரியக்கத்தால் கன்னியாகுமரி மாவட்டமே கேன்சர் நோயாளிகளாக ஆகியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, காலநிலை மாற்றத்தால் கடலரிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழலிலே ஏற்கனவே சுனாமி பாதிப்பு கூட அந்த ஐஆர்இஎல்லால் தான் வந்தது என்பது கேட்பு கூட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தார்கள். அது ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்ற வழிகாட்டலுக்கு முரணாக இந்த அந்த ப்ராஜெக்டுக்கு அருகேயுள்ள இடத்திலோ அது அனைவரும் வந்து வரக்கூடிய அளவிற்கு பண்ணவில்லை. பல ஸ்டடிகள் பண்ணவில்லை. நாங்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமாக அனுப்பிய மனுக்களுக்கு எங்களிடம் தகவல் இல்லை, தகவல் இல்லை என்று பதில் கொடுத்திருக்கிறார்கள். இது அந்த சட்டத்தையே மதிக்காததாகும். ஆகவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நாங்கள் விவரமாக மனுவிலை கொடுத்திருக்கிறோம். இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த ஸ்டடியிலே என்வாயர்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டோட அவர்கள் பண்ண வேண்டியது இன்னும் நிறைய ஸ்டடிகள், என்வாயர்மெண்ட் கேரிங் கெப்பாசிட்டி அந்த ஸ்டடி பண்ண வேண்டும், எபிடமியாலஜி ஸ்டடி பண்ண வேண்டும், மெரைன் இம்பேக்ட் ஸ்டடி பண்ண வேண்டும். அடுத்தப்புறம் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பாதிப்பு எல்லாம் அனலைஸ் பண்ணி கியூமுலேட்டிவ் என்வாயர்மெண்ட் இம்பேக்ட் ஸ்டடி இந்த மா- எந்த விதமான ஸ்டடியும் செய்யாமல் வந்திருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது நாம் கேட்ட கேள்விகளுக்காக, சட்ட சிக்கலும் தப்புவதற்காக இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை ஒத்திவைத்திருக்கிறார்கள். மீண்டும் எப்பொழுது வரலாம்? எப்பொழுது வந்தாலும் ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்ட மக்களும், இது எந்த சமூகத்திற்கோ எந்த மதத்திற்கோ எந்த சாதிக்கோ சம்பந்தப்பட்டதல்ல. நாளைய வரலாற்றில் கன்னியாகுமரி இன்னொரு லெமுரியா கண்டமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் எங்களுடைய போராட்டம். அந்த வகையில் இந்த க- கடை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த திட்டத்தை ரத்து செய்ய, ஐஆர்இஎல் கம்பெனி மூல, அதாவது அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, பொல்யூட்டர் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற அடிப்படையிலே அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐஆர்இஎல் செலவு பொறுப்பேற்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறோம்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.